அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் மாஞ்சோலை மக்களின் உரிமைக்காக தலைநகர் டெல்லியில் போராடி கொண்டிருக்கிறோம். ஜூன் மாதம் தொட்டு புதிய தமிழகம் கட்சி தொடர்ந்து மாஞ்சோலை மக்களுக்காக குரல் கொடுத்தும் பல போராட்டங்களை முன்னெடுத்து வருது. நம்ம முதல் ஜூன் மாதத்துல ஜூன் ஜூலை மாதங்களில நெல்லையில் போராட்டம், அதைத் தொடர்ந்து நீதிமன்றத்தில் தொடர்ந்து டாக்டர் ஐயா அவர்களே நேரடியாக சென்று நீதி போராட்டம், அதற்கு பிறகு மனித உரிமை ஆணையத்தில் அது ஒரு கொடுத்து அதற்கு டெல்லி வந்து அதற்கு உண்டான தலைவர்களை எல்லாம் சந்தித்து அந்த ஒரு முயற்சி, அதற்கு பிறகு கடந்த மாதம் நவம்பர் ஏழாம் தேதி சென்னையில் தடையை மீறி ஒரு மாபெரும் பேரணி பேரணியை வெற்றி பெற வைத்தோம். இன்றைய தினம் டெல்லியில போராடி கொண்டிருக்கிறோம். டாக்டர் ஐயா சொன்னார், இன்னைக்கு டெல்லியில ஏன் போராடுறோம் என்றால், இன்னைக்கு வந்து மத்திய அரசையும் இதுல வந்து அதற்கும் மத்திய அரசுக்கும் இதற்கு பங்குண்டு, நீங்களும் இதில் குற்றவாளிகளாக இருக்கிறீர்கள் என்பது காட்டுறதுக்காக தான் போராடணும்னு சொல்றேன். அந்த ஒரு காரணம் மட்டும் இல்ல, திமுக அரசு டெல்லியில வந்து தாங்கள் ஏதோ பெரிய திராவிட மாடல் போலவும், தங்கள் தான் மக்களுக்கு எல்லாம் செய்து கொடுப்பதை போலவும், தங்கள் தான் பாசிச எதிர்ப்பாளிகளை போலவும் ஒரு வேஷம் கட்டிட்டு இருக்கு. அந்த முகத்திரையும் டெல்லியில வந்து கிழிக்கணும் என்பதற்காக தான் இன்று நம்ம இங்க கூடியிருக்கிறோம். தமிழ்நாட்டுல அன்னைக்கு முகமூடி கிழிஞ்சுதான் கிடக்குது அவங்களுக்கு. கடந்த வந்த வெள்ள வெள்ளத்திலையும் சரி, கடந்த மூன்று ஆண்டு, நான்கு, மூன்றரை ஆண்டுகள் ஆட்சியிலும் சரி, அவர்களுடைய முகத்திரை எல்லாம் கிழிந்துதான் கிடக்கு. அது இங்க டெல்லியிலையும் கிழிக்க வேண்டும் என்றுதான் இங்க கூடியிருக்கு. மாஞ்சோலை மக்கள் பெருசா ஒண்ணும் கேட்கல, அவர்களுடைய உரிமையை தான் கேட்கறாங்க. நம்ம மீண்டும் மீண்டும் தமிழகத்துல இந்த வன உரிமை சட்டம் இரண்டாயிரத்தி ஆறில் ஒரு வன உரிமை சட்டம் போடப்பட்டிருக்கிறது என்பதை டாக்டர் ஐயா அவர்கள் பேசின பிறகுதான் தெரிய வரும். இந்த சட்டம் எதுக்கு போட்டிருக்கிற? மக்களுக்கு உரிமை கொடுக்கணும் தானே சட்டம் போட்ட. சட்டம் ஒருத்தர் உட்கார்ந்து பாராளுமன்றத்துல நிறைவேற்றப்பட்டது என்றால் எதற்கு? அந்த மக்களுக்கு உரிமை கொடுக்க வேண்டும் என்பதற்காக. ஆனா யாருக்கு கொடுக்க வேண்டுமோ அந்த மக்கள் அங்கிருந்து கட்டாயப்படுத்தி வெளியேற்றக்கூடாது என்று போராடி கொண்டிருக்கும் போது அந்த சட்டம் டெல்லியிலிருந்து வந்தாலும் சரி, அது நாங்கள் முடிவு செய்யாம, மக்கள் முடிவு செய்யாம அங்கிருந்து யாரையும் வெளியேற்ற முடியாது. இது புதிய தமிழகமும் மற்ற எல்லா தோழமை கட்சிகளும் நிச்சயம் வெளியிடாது. இங்க மணிமுத்தாறுல ஒரு செக் போஸ்ட் வச்சிருப்பான். நம்ம போனோம்னா மூணு வண்டியில தான் போனோம், நாலு வண்டியில தான் போனோம். ஒத்த வண்டி தடுக்கிறதுக்கு ஒரு ரெண்டு டிஎஸ்பி, எஸ்பி, நூற்றுக்கணக்கான போலீஸை கொண்டு வந்து குமிச்சு வச்சிருப்பான். நீ மேல போகாம ஒரு வண்டி தடுக்கிறதுக்கு நீ இத்தனை பேர் வைக்கலாம், ஆனா அங்கிருந்து கீழே வராம பாத்துக்கிற செக் போஸ்ட் நாங்க எங்களை மீறி நீ கீழே கொண்டு வரவே முடியாது. நாங்க பாத்துக்கிறோம் நீ எப்படி அந்த மக்களை கட்டாயப்படுத்தி வெளியேற்றுறேன்னு.
அவர்கள் உரிமை இருக்கு என்றால் மா- மாநில அரசு அந்த உரிமையை கொடுக்க வேண்டும். அதற்கான உரிமையை நாங்கள் பெற்று தருவோம். அதற்கு நாங்க தட்ட வேண்டிய கதவெல்லாம் தட்டியாச்சு. இனி உடைக்க வேண்டிய கதவுகள் தான் இருக்கு. மனித உரிமை ஆணையம் போனோம். அவர்களும் வந்து அங்கு ஆய்வு செய்து ஐந்து நாள் தங்கி ஆய்வு செய்தார்கள். நீதிமன்ற தீர்ப்பு வருவதற்கு ஒரு நாள் முன்பு அவர்களுடைய அறிக்கை ஒன்று மத்திய மா- தமிழக அரசு பதிலளிக்க வேண்டும் என்று வந்திருக்கு. அதுல என்ன சொல்லியிருக்கு என்றால், தமிழக அரசு திட்டமிட்டே இந்த மக்களுக்கு கொடுக்க வேண்டிய உரிமைகள், சாதாரண அடிப்படை உரிமைகள், தண்ணீர் வசதி, போக்குவரத்து வசதி, மருத்துவ வசதி போன்ற எந்த வசதிகளும் கொடுக்கவில்லை என்று மனித உரிமை ஆணையம் கண்டுபிடிச்சு இதையெல்லாம் கொடுத்து விட்டு தமிழக அரசு பதிலளிங்க என்று மனித உரிமை ஆணையம். எந்த அதிகாரிகிட்டையும் போக மாட்டாங்க, எந்த கையெழுத்தும் போட மாட்டாங்க. அவங்க வீட்டையும் அவங்க உரிமையை விட்டுட்டு போக போறது கிடையாது. அங்க அதிகாரிகள் நீங்க போனா உங்க பெட்ரோல் செலவு மிச்சம். நீங்க வேணா டூரிசம் போறதுக்காக மாஞ்சோலைக்கு உங்க திருநெல்வேலியிலிருந்து டு- கொஞ்சம் வெயில் ஜாஸ்தியா இருக்குன்னா மாஞ்சோலைக்கு போயிட்டு வரலாமே தவிர அங்கிருந்து ஒரு மக்களையும் வெளியேற்றதுக்கெல்லாம் முடியாது. நீ தண்ணி கொடுக்கணும், உம் அவர்களுக்கு அடிப்படை வசதிகள் செய்து தரணும், மடி மருத்துவம் செய்து தர வேண்டும் என்று ஒரு மனித உரிமை ஆணையம், தேசிய மனித உரிமை ஆணையமே சொல்லியிருக்க. அந்த திமுக அரசு வெக்கம் இல்லையா? ஏதோ பாசிச எதிர்ப்புன்னு பேசுற தண்ணி கொடுக்காம மக்களுக்கு அடிப்படை வசதிகள் செய்து தராமல் இருப்பதா உங்க திராவிட மாடல் அரசா? இதெல்லாம் எந்த ஊடகமும் பேசுறது கிடையாது. அவர்களுக்கு வேற வேற விவாதங்கள் செய்ய வேண்டியது இருக்குது. செயற்கையா திணிக்கப்படுகிற விவாதங்கள். யாரை வந்து இப்போ ஒருத்தர் பத்திரிகையாளர் கூட கேட்டார், இவங்களை முன்னிலைப்படுத்துறாங்களே அப்படின்னு. அண்ணன் ஆசை தம்பி அவர்கள் பேசும்போதும் மாமல்லன் அவர்கள் பேசும்போதும் இன்னொரு தலைவரை முன்னிலைப்படுத்துகிறாங்களே என்று. அது ஏன்னா அவர்களுக்கெல்லாம் அது தேவை இருக்கு, அந்த தேவை இருக்குது. அனைவருக்கும் அனவர் அம்பேத்கர் அப்படின்னு அன்றால் அதிகாரத்துக்கு அச்சுறுத்தலாக இருக்கக்கூடியவர்கள் நாங்கள். எந்த கூட்டணியோ அரசு அந்த இதெல்லாம் பார்க்க மாட்டோம். ஆனா எந்த கூட்டணிக்கும் அச்சுறுத்தல் இல்லாம இருக்கிறதுக்குன்னே தமிழ்நாட்டுல ஒருத்தரை வளர்த்து வச்சிருக்காங்க. அவங்க வளர்த்து வச்சிருக்கிறவங்க அவரும் அந்த விசுவாசத்துக்காக அப்படியே இருக்கிறார். அவர் அப்படியே தான் இருப்பாரு. அதுல இருந்தாலும் எங்கேயும் வெளியே போக விட்டுற மாட்டாங்க. அவங்க எவ்வளவு வளர்க்குறாங்களோ அவ்வளவுதான் வளரும். தண்ணி ஊத்த நிறுத்திட்டாங்கன்னா அது காஞ்சு போயிடும். அந்த அளவுக்கு ஆன செடியா தான் இருப்பாரே தவிர எங்களை போல எந்த எந்த உரிமைகளுக்காக எந்த எல்லைக்கும் போகக்கூடிய ம- காடுகளாக எல்லாம் வளர முடியாது. அதை நான் சொல்லிக் கொள்வது, மாஞ்சோலை மக்களை அங்கிருந்து வெளியேற்றுவதை தமிழக அரசு கைவிட வேண்டும். அவர்களுக்கான உரிமையை அங்கே கொடுக்க வேண்டும். ரெண்டாயிரத்தி ஆறு வன உரிமை சட்டத்துல சட்டத்தில் இருக்கிறது தான் கேட்கிறோம். நீ அங்கிருந்து இத்தனை ஆண்டுகள் நூறு வருஷமா தேயிலை தோட்டமா இருந்த போது புலி சாகல, காடு அழியல, நதி அழியல. இந்த மக்கள் அங்க இருக்கிற மக்கள் ஒரு ரெண்டாயிரம் பேர் பத்தாயிரம் பேர் இருந்தப்போ ஒன்றும் ஆகல இல்ல. இப்ப ரெண்டாயிரம் பேருக்கு அங்க உரி உரிமை கேட்கும்போது உனக்கு காடு புலி எல்லாம் முக்கியமாகுது மனுஷனை விட. எந்த புலியும் அப்படி எங்களை வந்து பாதிக்கல. நாங்க இருக்கும்போது தான் புலியும் வளர்ந்துச்சு, நான் நான் எங்க மக்கள் இருக்கும்போது தான் காடு வளர்ந்துச்சு. அதனால காட்டை அழிக்கிறதுக்கு தான் எங்க மக்களை வெளியேற்றுறே தவிர காடை பாதுகாத்துறது கிடையாது. அதை நாங்கள் எந்த போ- ஒரு பொழுதும் புதிய தமிழகம் கட்சியும் விடாது, எங்களுக்கு கூட அமைந்திருக்கும் இந்த தலைவர்களும் விட மாட்டார்கள். நாங்கள் அந்த மக்களை வெளியேற்றுவதை தடுத்தே தடுத்தே தீர்வோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.